சிறந்த மாடாக மங்கதேவன்பட்டி கணேஷ் கருப்பையா அவர்கள்.
அண்ணன் பேர் வந்து கணேஷ், என் பேர் கருப்பையா. அண்ணனை ஏன் வச்சேன்னா அப்பாவுக்கு அப்புறம் அவர் தான், அதனால் அவர் பேரை வந்து முன்னாடி வச்சுக்கிட்டேன். ரெண்டாவது வந்து நாங்கள் ஒரு வயிற்று குழந்தைங்க, ஒரே ரத்தம். இது இப்போ இனி வர காலம் எப்படி இருக்குன்னு தெரியாது, நாங்கள் அப்படி தான் இருக்கிறோம். அப்பாவுக்கு அப்புறம் அண்ணனை வந்து அப்பாவை பார்க்குறோம். இல்லை, இதை வந்து நாங்கள் இப்போ கணேஷ் கருப்பையன் வச்ச ரீசனே வந்து எங்களை பார்த்து ஒரு நல்லா எல்லோரும் வரணும்னு தான் ஆசைப்பட்றோம். ஒத்துமை வந்து ரொம்ப முக்கியம் ஒரு குடும்பத்துக்கு. ஒரு 100 மாடு, ஒரு 100 குதிரை ஓடுது அப்படின்னா எல்லா குதிரையுமே ஜெயிச்சிடாது. அந்த 50ல் 1 தான் ஓடும். அது தேர்ந்தெடுக்கணும் இந்த குடும்பம். அதில் போட்டி பொறாமை அதெல்லாம் தப்பான ஒரு கான்செப்ட். எல்லாருமே வாழ்க்கை எல்லாத்துக்கும் எல்லாம் ஒரு மாதிரி அமைஞ்சது கிடையாது. ஸ்டாருங்கிறது ஒருத்தர் தான் கிடைக்கும், அதை பயன்படுத்தணும் அந்த குடும்பம் ஒன்று. இது குடும்பத்துக்காக சொல்ல வரேன். செகண்ட் வந்து நம்ம சம்பாதிக்கிறோம், ஓடுறோம், ஒடியாரோம் அப்படின்னாலும் எல்லோரும் எல்லாம் சம்பாரிச்சிட முடியாது, எல்லோரும் ஒரு சேரில் உட்காந்துட முடியாது. அதுக்கு ஒரு அனுகிரகம் யாராருக்கும் ஒருத்தர் இருக்கும், அதை தேர்ந்தெடுக்கணும் ஒன்று. வெற்றி தோல்வி எல்லாமே சகஜம்தான். பக்குவம் இருக்கணும். அடிப்பட்டவனுக்கும் கஷ்டப்பட்டவனுக்கும் தான் அதோட வேதனை தெரியும். நான் கஷ்டப்பட்டவன், அடிப்பட்டவன், ஆனால் அதோட வலிகள் முழுக்க எனக்கு தெரியும். இதை தான் வந்து நம்ம இப்போ வாரம் பிள்ளைங்க தெரிஞ்சுக்கணும். சரி, நம்ம போகிற பாதை கரெக்டாக தப்பா, இதில் வந்து நீங்கள் பெரிய ஆள், நான் பெரிய ஆள், அதெல்லாம் கிடையாது. எல்லா குதிரையும் ஓடிடுறது கிடையாது, ஒரு குதிரை தான். அதை மைண்டில் வச்சுக்கணும். குடும்பத்துக்கு கடவுள் ஒரு கிஃப்ட்டு ஒருத்தர் கொடுத்துருப்பார், அதை பயன்படுத்தி தெரியல அப்படின்னா நம்ம முட்டாள் தான். நான் அண்ணன் தம்பி ஏன் அப்படி வச்சு ஓட்டிக்கிறேன்னா என் ரத்த பாசம் நாங்கள் ஓட்டிக்கிறோம். இதே மாதிரி இருந்தால் ஓட்டலாம். இன்றைக்கி ஓட்ட தயாராக இருக்காங்களான்னு தெரியாது, இருந்தால் சந்தோஷப்படுவேன். அதுக்கு தான் வந்து வண்டியில் கூட என் பேர் பூரா இப்போ கணேஷ் கருப்பையன் போட்டிருப்போம், jallikattu மாடு அவுக்குறா போட்டிருப்போம். ஊர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஊரை விட்டு கொடுக்காம இன்ன வரைக்கும் ஊர் பேரை போட்டு கணேஷ் கருப்பையா மங்கதேவன்பட்டி அப்படின்னு அந்த ஊரையும் என் ஊரையும் விடாமல் கொண்டு போயிட்டுருக்கோம். நான் திருச்சிக்கு வந்து 30 வருஷம் ஆச்சு. என் ஊர் பேரை கொண்டு வந்து கொண்டாடணும்னு அவசியம் கிடையாது. ரீசனாக நம்ம பிறப்பு, நம்ம பிறந்த இடம், பாட்டன் பிறந்த இடம், அங்கேருந்து தான் வந்தோம். அந்த பாரம்பரியத்தை விடக்கூடாது அப்படின்னு இதை எல்லாருமே கடைப்பிடிக்கணும். ஒரு ஒரு ஊருக்கும் ஒருத்தர் தான் ஸ்டாராக இருப்பான், அதை தேர்ந்தெடுக்க தெரியணும். அந்த ஊரை பெருமை யார் கொண்டாந்தா அப்படிங்கிறத புரிய வைக்கணும், புரிஞ்சுக்கிற பக்குவம் வேணும். இதில் வந்து போட்டி போட்டு நீயும் பெரிய ஆள், நான் பெரிய ஆள்லாம் கிடையாது. நாங்கள் செயல்படுறது அந்த ஊர் பேரை நேம பெருசாக கொண்டு வரணும்னு ஆசைப்படுறோம். அதுக்கு அந்த ஊருக்காரவங்க தான் தயாராகணும். நான் வந்து ஒருத்தரும் தயார்படுத்த முடியாது. என் வேலையை நான் கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏற்றக்கூடிய பக்குவம் உங்கள்கிட்ட இருக்கணும், இவ்வளோ தான். விட்டு கொடுத்து போகிற பக்குவம் என்கிட்ட இருக்கணும். இது ஒன்றும் மாற்றம் கிடையாது. யாரும் எதுவும் கொண்டு போகிறது கிடையாது. எவ்வளவோ காசு இருந்தாலும் போகும்போது நானும் ஒன்றும் இல்லாமல் போக போகிறேன்.
இருக்கிறவன் யாரும் கொடுத்துறது கிடையாது. நடுத்தரமாக இருக்கும் பாருங்கள், அவன் கொடுக்க மனசு இருக்கும். இப்போ நாங்கன்னா பெரிய கோடீஸ்வரனா கிடையாது, எங்களுக்கு கொடுக்க மனசு இருக்குது. அது மாதிரி எல்லாருமே செய்யலாம். செய்ய எண்ணங்கள் வேணும், மனசு வேணும். அதை அவங்க தயார்படுத்திக்கணும். நாங்கள் தயாராக இருக்கிறோம். நான் 10 ஊருக்கு ப்ரைஸ் கொடுத்து என் பேர்னா வந்துருச்சு, எல்லாத்துக்குமே தெரியும், எல்லாம் பண்ணியாச்சு. இருந்தாலும் நீ கஷ்டப்பட்டால் எல்லாரும் போய் சேர நினைப்பேன், எல்லா ஊருக்கும் மாடாவுக்கும் நினைப்பேன், ஊர் நேம் வரும்னு நினைப்பேன், எங்கள் பேர் வரும்னு நினைப்பேன், அண்ணன் தம்பி ஒற்றுமையை கொண்டு போய் உள்ளே கொண்டு போவேன். வாடியில் வந்து மாடை வந்து வேறு மாதிரி கொண்டு போகாமல் அதிகாரம் பண்ணாமல் அந்த பாசத்தோடு போவோம். இதுதான் எங்களோட பண்பாடு.
என் பேர் சந்தோஷ்ண்ணே. அவங்க மாப்பிள்ளை தான் நான். இந்த மாட்டு பேர் வந்து அன்பு. நம்ம கட்டுத்தரையில் எல்லாத்துக்குமே செல்ல பிள்ளை தான். இந்த வாடியில் எந்த வாடியில் எப்படி பண்ணணும்னு தெரியாது யாருக்கும். டிஃப்ரெண்ட்டாக வரும் எல்லா வாடியிலையுமே, பாசமாக இருக்கும். அதனால் ரொம்ப பாசமாக இருக்கனால அன்புன்னு பேர் வச்சுருக்கோம். இந்த கோயில் மாட்டுக்கு விட்ருக்காங்களே. இந்த மாடை எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். எல்லா கட்டுத்தரையிலே ரொம்ப செல்ல பிள்ளை அன்பு நமக்கு. சரி, ஓகே. இந்த மாட்டு பேர் வந்து அசால்ட்டுன்னு. இது வந்து எப்படின்னா ரொம்ப அசால்ட்டாக இருந்துச்சு. அங்கேருந்து கொண்டு போகிற எல்லாருமே ரொம்ப அசால்ட்டாக இருந்துச்சு. நாங்களே நினைக்கல என்ன எப்படி இருக்குது மாடு, நானே ஒரு நம்பிக்கை இல்லாமல் என்ன எப்படி இருக்குது மாடு அப்படின்னு ஒரு மாதிரி கேட்டுட்டு இருந்தேன். அங்கே போயிட்டு அவுத்தோன்னா இது பண்ணதுக்கும் இங்கே இருந்ததுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி பண்ணிருச்சு. சூப்பராக மாடு லாண்டுச்சு. லாண்டு வந்து ரொம்ப மாடு ரொம்ப கடுசாயிருச்சு. வெளியில் முனிமந்தெல்லாம் பிடிக்க முடியல எங்களால், அந்தளவுக்கு கடுசாயிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே தான் நிற்கும், சோம்பேறி மாதிரி நிற்கும். அது சவுண்டு கேட்டு அதை இது பண்ணாலே ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ண ஆரம்பிச்சிது மாடு. ரொம்ப பிடிக்கும் அதனால் அந்த மாடு எங்களுக்கு. இந்த மாடு பேர் வந்து பாகுபலினே. இது நம்ம ஜெயகொண்டம் இருக்க அந்த காலை. அது வந்து அந்த புலிகுளத்து மாடு. நம்ம அன்பு வந்து நம்ம நாட்டு மாடு அந்த சொல்லுவாங்க. இது வந்து ஜெயகொண்டத்து வர்க்கத்து மாடு. இது மாடு வந்து இந்த வருஷம் இங்கே அவுக்கல, போன வருஷம் 2-3 வாரில் அவுத்துருக்கோம். நல்லா பண்ணியிருக்கு. இங்கே மாடு பேசாமல் தான் இருக்கும். அங்கே போன சவுண்டு கேட்டோன்னா மாடு ஸ்டெப்பை போட்டு ஸ்டைலாக வரும் மாடு. இப்போ கொம்பில் வந்து மழைக்காலம் ரொம்ப சகதியாக இருக்கனால மண்ணு குத்தி குத்தி அந்த கொம்பு இதெல்லாம் சில்லு சில்லாக பேத்துருது. அதனால எல்லா மாட்டுக்கும் ஓரளவுக்கு சிலட்டை படிச்சு விட்ருக்கோம். அதனால் சரி எதுவும் கொம்பு கிம்பு உடச்சிக்கூடாது, கூச்சம் வந்து ரெண்டு சிலட்டை படிச்சிருக்கோம் எல்லாமே கொம்புலையும். இது பேர் வந்து கொடூரன்னு. இது பேர் வந்து பசங்கள்லாம் நம்பிக்கை நாயகன் அப்படின்னு சொல்லுவாங்க. கட்டுத்தரைக்கு நம்பிக்கை நாயகன் அப்படின்னு சொல்லுவாங்க. மாடு வந்து ஸ்டைலாக வரும் வாடியில். ஃபஸ்ட்டு 2 ஊரில் ஆண்டுட்டு இருந்துச்சு. அப்புறம் கிடமாடு தானே, கிடமாடு வந்து எப்போவுமே ஃபஸ்ட்டு ஒரு 2 ஊர் 3 ஊரில் ஆடும். அதுக்கப்புறம் ஒரு சில மாடு போக்கில் போயிடும். விளாடுற மாடு ஒரு சில மாடு கடைசி வரையும் விளாண்டுட்டு இருக்கும். அது மாதிரி இந்த மாடு வந்து ஃபஸ்ட்டில் ஆண்டுச்சு, இப்போ போக்கில் போகுது. திறமையாக போகும். நல்லா 2 பக்கத்து தலை வச்சு ஆள் எதுவும் எதுக்கு மாட்டினோம்னா கீழே ரொம்ப போட்டு அணத்திரும். மண்டையூரில் வந்து கொஞ்சம் இல்லாட்டி எண்ணெயை பாஞ்சிருக்கும், அந்தளவுக்கு போட்டு அணத்துச்சு மாடு. அவ்வளோ ஸ்டைலாக வரும் மாடு. அதனால் பசங்க எல்லாத்துக்கும் பிடிக்கும். இது வந்து புலிகுளத்து மாடு. இந்த திருத்துறைப்பூண்டியில் அந்த நெல் திருவிழாவில் நெல் ஜெயராமனுங்கிற நடத்துனாங்க. அங்கே வந்து சிவகார்த்திகேயன் அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அங்கே வந்து சீஃப் கெஸ்ட்டாக நம்ம இந்த செந்தா இது கொடூரனு, நம்ம அன்பு, நம்ம அழகர், இந்த 3 மாடு வந்து கலந்துக்கிச்சு. ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. அவங்க சிவகார்த்திகேயன் அவங்களாம் வந்து ஃபோட்டோ எடுத்தாங்க. நிறையா அங்கே உள்ள காவல்துறை அங்கே நிறையா வந்து சின்ன குழந்தைங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்டு எல்லாருமே வந்து ஃபோட்டோ எடுத்தாங்க. ஒரு 5000 பேர்த்துக்கிட்ட வந்து ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க. அது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. அந்த பக்கம் வந்து jallikattu இன்னும் வந்து வளரல. அதனால் நாங்கள் போயிட்டு இது மாதிரி சொல்லியிருந்தோம், கூப்பிட்டுருந்தாங்க. எங்கள் எந்த லாபமும் இல்லை அங்கே போகிறதுனால. சரி அந்த பக்கமும் jallikattu நம்ம வந்து இது பண்ணணும், jallikattu வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மாமா போய் சொல்லியிருந்தாங்க. அதனால் மாடெல்லாம் வெட்டிட்டு போயிருந்தோம். அதனால் வந்து ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. இந்த மாட்டு பேர் வந்து அழகர்னு. இது வந்து சுத்தமான கண்ணாவரத்து இனத்தை சேர்ந்த மாடு. மாடு கொம்பு ஹைட் வெயிட்டை பாருங்களேன். மாடு எவ்வளோ ஒரு தோரணையாக இருக்கும் மாடு பார்க்கவே. எனக்கு செட்டுக்கையெல்லாம் மாற்றி ஓட்டி போயிட்டோம்னா மாடு இன்னும் ராஜா மாதிரி இப்படி கெத்தாக நடந்து வரும் மாடு. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த மாடு வந்து அவ்வளோ அவுக்க மாட்டோம். ஏன்னா அதுக்கு ஸ்ட்ரென்த் இருக்காது. சுத்தமான கண்ணாரத்து மாடு ஸ்ட்ரென்த் அவ்வளோவா இருக்காது. அதனால வந்து ஒரு 5 வாடி வைப்போம் வருஷத்தில். மாடு சிறப்பாக வரும். தடவுனாலும் உதச்சிட்டு வந்துடும். மாடு போக்கில் தலை வச்சு வரும். கலெக்ஷன் மாதிரிலாம் எங்களே பிடிக்க முடியாது, அவ்வளோ ரோசமாக இருக்கும் மாடு. எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் மாடு. அழகர் இந்த மாட்டு பேர். இந்த மாட்டு பேர் வந்து ராக்கெட்னு. ஏன் ராக்கெட்னு வச்சுருக்கோம்னா வாடியில் அறுத்த சைடு ஜெட்டு மாதிரி போயிட்டு இருக்கோம், ராக்கெட் மாதிரி போயிட்டு இருக்கோம், சக்கு சக்குன்னு தலை வச்சு. மாடு நல்லா கடுசாக இருக்கும் மாடு. இது வந்து புலிகுளத்து மாடு, ராஜபாளையம் சைடு இருந்து எடுத்தது மாடு. மாடு வந்து ரொம்ப ஸ்டைலாக இருக்கும், பார்க்க தோரணையாக இருக்கும் கட்டுத்தரல. மாடு நல்லா ஸ்பீடான மாடு, மாடு ஸ்பீடாக இருக்கும் மாடு. அதனால் அந்த மாடு ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு, பசங்களுக்கும் பிடிக்கும் ஓரளவுக்கு. இந்த மாட்டு பேர் வந்து மாறன்னு. இது வந்து நம்ம மாமாவுக்கு தெரிஞ்ச நண்பர்கிட்ட இருந்து எடுத்து வந்தாங்க. மாடு வந்து நம்மள்ட்ட இருந்து வந்து அவுக்கலை, அவங்கள்ட்ட இருந்தப்ப 2 வாடி அவுத்தாங்க. இப்போ அவங்களால கொஞ்சம் வளர்க்க முடியல அது மாதிரி சொன்னவும் சரி நம்ம எடுத்திருக்கோம் இப்போதைக்கு. மாடு நல்ல மாடு, 2 வாடி லான் இருக்குது. இப்போ இந்த வருஷம் என்ன பண்ணுன்னு தெரியல, ரிசல்ட்டு பார்க்க வச்சுருக்கோம்னே. மாடு இது பேர் மாறன் வந்து இது வந்து அந்த ஜெயங்கொண்டம் அந்த வகையை சேர்ந்த மாடு தான். இப்போ அந்த கண்ணாவரம் பார்த்தோம்னா அது வந்து சுத்தமான கண்ணாவரம், கண்ணாவரத்துலேயே ஒரிஜினல் அது. இது வந்து அந்த கண்ணாவரத்துலேயே கிராஸ் வெட்டு, கிராஸ்ன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி. இதை பார்த்தீங்கன்னா வைங்களேன், அதோட இது ரொம்ப கொஞ்சம் குட்டையாக இருக்கும், கால் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடுசாக இருக்கும். ஆனால் அதோட வந்து இதுக்கு ரோசம் அதிகம். இந்த கிராஸுங்கிறது இதுக்கு வந்து ரோசம் அதிகம். இந்த மாடு வந்து இது பேர் வந்து அசுரன். இந்த மாடு வந்து ஸ்டைலாக வரும் வாடியில். கயிறு மாற்றி ஓட்டிட்டு போனோம்னாலும் ஸ்டைலாக வரும் மாடு. நாளைக்கு பிடிச்சிருப்பப்போ ஸ்டைலாக வரும் மாடு. இந்த மாட்டு பேர் வந்து கொம்பண்ணு. மாடு வந்து வயசாயிடுச்சு மாடு இப்போதைக்கு. மாடு இப்போ ஒரு 15-17 வயசுக்கு மேலே இருக்கும் மாடு. மாடு வந்து அவ்வளோ அவுக்குறது இல்லை. இப்போ போன வருஷம் 2 வாடி அவுத்தோம். அதே மாதிரி இந்த வருஷம் ஒரு வாடி 2 வாடி அவுப்போம். அதுக்கப்புறம் அடுத்த வருஷத்துலேருந்து ரெஸ்ட் கொடுத்துருவோம் மாடு. ஏன்னா பல்லு கரைஞ்சிருச்சு. வயசான மாடை வந்து எப்போவுமே வைக்க மாட்டாங்க. வயசான மாடு வந்து சாமி மாதிரி. நான் வீட்டில் வந்து அம்மா அப்பா வயசாகிட்டாலும் நம்ம வந்து கொண்டு போய் ட்ரெஸ்ஸில் விடுவோமா, அது மாதிரி விடக்கூடாது, தப்பு. அதனால நாங்கள் மாட்டே அதே மாதிரி தான் வைப்போம், பிள்ளை மாதிரி தான் வைப்போம். எல்லாம் வயசாயிருச்சு அப்படிங்கிறனால விற்கலை. நாங்கள் விற்கணும்னா விற்கலாம், இன்றைக்கும் கொண்டு போய் சந்தையில் விற்கணும்னு விற்கலாம், அதே கொடுக்குறனாலும் கொடுக்கலாம். ஆனால் மனசு இல்லை, வயசான மாட்டை கொடுத்தோம்னா நம்ம கட்டுத்தர ராசி இருக்காது. அதனால நம்ம கொடுக்காம வச்சுருக்கோம். இங்கே சமாதி வச்சுருவோம் இங்கே.
இந்த மாடு பேர் வந்து ஸ்பானர்னே. ஸ்பானர் வச்சோம்னா பசங்கள்லாம் இங்கே சும்மா வருவாங்க. சின்ன பசங்க வந்து சும்மா கட்ட விடுவோம். சின்ன சின்ன பசங்கள்லாம் கம்பெனிக்கு வருவாங்க. நம்ம தம்பி இதெல்லாம் வருவாங்க. சும்மா கட்ட விட்டு பார்ப்போம். சும்மா அப்படியே அழகாக கழட்டி கழட்டி போடும். விளாண்டுட்டு இருக்கோம். வீட்டில் கண்ணுட்டிலேருந்து வளர்ந்து செல்ல பிள்ளை மாதிரி வளர்ந்துச்சு. சின்ன கண்ணுட்டியாக இருந்து வளர்ந்துச்சு. வீட்டில் போட்ட கண்டு வளர்ந்துச்சு. இப்போ இன்றைக்கி மாடாக நிற்கிது. இன்ன வரையும் அப்படியே கட்டினாங்கன்னா சும்மா கழட்டி கட்டி போட்டு ஆடும். அதனால அவங்க சின்ன பசங்களாம் சேர்ந்து ஸ்பானர்னு வச்சுருக்காங்க ஆசைக்கு. நம்ம சரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்ட்டு நாங்களும் சரின்னு சொல்லியாச்சு. மாடு என்ன பண்ணுன்னு தெரில. இந்த வருஷம் அவுப்போம், அப்படி இல்லாட்டி அடுத்த வருஷம் பார்ப்போம் என்னென்னு பண்ணுன்னு பார்ப்போம். இந்த மாட்டு பேர் வந்து மாயானே. என்ன அவுக்கலை, களத்துக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கனே. நான் எங்கேயும் அவுக்கலை. இது வந்து மாடு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மாடு கலர்லாம் பார்க்க. என்ன ஆனால் எங்கேயும் அவுக்கலை, அதுதான் தெரியும் ரிசல்ட் என்னான்ட்டு பார்ப்போனே. இது பேர் வந்து கட்டப்பானே. இது வந்து நிறையா ஊரில் அவுத்துருக்கோம். அவனியாபுரத்தில் போன வருஷம் அவுத்தோம். மாடு வந்து எப்படின்னா ஃபஸ்ட்டு ஊர் ரெண்டாவது ஊர்லாம் அவுக்கிறப்ப பிடிக்கல மாடு, எங்களுக்கே பிடிக்காத மாதிரி இருந்துச்சு. சரி எங்கேனாச்சும் கொண்டு போய் விற்றுருவோம், அட்டாச்சு இப்போ தெரிஞ்சவங்கள்ட்ட கொடுத்துருவோம் அப்படின்னு. நம்ம எப்போதும் மாடு சந்தைக்கு ஏற்ற மாட்டோம். அது மாதிரி அதிக விலைக்கும் ஆசைப்பட்டு விற்க மாட்டாங்க. விளாண்டுச்சுன்னா நம்மள்ட்ட இருக்கும். அப்படி பிடியாகிற மாதிரி போச்சுன்னா பசங்கள்கிட்ட கொடுத்துருவார் மாமா மாட்டை. அது மாதிரி இது கொஞ்சம் ஒரு மாதிரியாக போகும், மாடை ஒரு மாதிரி நினச்சி கொடுத்துருவோம் அப்படின்னு நினச்சிருந்தாங்க. அவனியாபுரத்தில் அவுத்தோம், 2 பேர் கட்டினாங்க, 2 பேரையும் கழட்டி போட்டுருச்சு மாடு. அதுக்கப்புறம் இங்கே கொண்டு போய் அவுக்க அவுக்க மாடு நல்லா தெளிஞ்சு சூப்பராக ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் மாமாவே கொடுக்கல மாட்டை வச்சுக்கிறோம், நல்ல மாடாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களே வச்சுக்கிட்டாங்க. மாடு ஸ்டைலாக இருக்கும். ஆனால் செட்டுக்கீரை பார்த்துருச்சுன்னா களவாணி பையன் மாதிரி செட்டுக்கீரை பார்த்த செகண்ட் அப்படியே படுத்துரும் மாடு. படுக்கும் எந்திரிக்கும், படுக்க எந்திரிக்கும். நல்லா ஒரு அறிவு, மனுஷன் மாதிரி அதுக்கு அறிவு. செட்டுக்கீரை பார்த்துச்சுன்னா படுக்க எந்திரிக்கும், ஒரு நடிச்சு எடுத்துரும் நாடகம் நடிக்கும். ஆனால் செட்டுக்கீரை மாற்றி ஓட்டிட்டு போய் அவுத்துட்டோம்னா சம்பவத்தை அது பண்ணிடும். அதே மாதிரி ஓடுறதும் ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்கள் இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக ஓடினாலும் ஓடிட்டே இருக்கும். நம்ம பிடிக்கிற கொஞ்சம் கஷ்டம், கயிறு போட்டு தான் நல்லா வைப்போம் அது. ஓகே. இந்த மாட்டு பேர் வந்து லிங்கானே. இது எனக்கு இது நம்ம ஏரியா பக்கத்துல இருந்து எடுத்தது, புதுக்கோட்டை அந்த சைடு இருந்து எடுத்தது. என்ன அவுக்கலை, எங்கேயும் அவுக்கலை. இந்த சார் ரிசல்ட்டுக்கு வச்சுருக்கோம், என்னன்னு தெரியல. நல்லா வருது வரல, நம்ம அவுத்து பார்ப்போம். நல்லா வந்துச்சுன்னா சரி, நல்லா வரலன்னா பார்த்துக்குவோம் அப்படின்னு வச்சுருக்கேனே. எங்கேயும் அவுக்கலை என்ன இந்த வருஷம் ரிசல்ட்டுக்கு இருக்குன்னு. இந்த மாடு பேர் வந்து படையப்பானே. பொடி கண்டுலேருந்து எடுத்துகிட்டு வந்து வளர்த்துட்டு இருக்கான். தேனிலேருந்து எடுத்தது மாடு. பொடி கண்டுலேருந்து வளர்த்துட்டு இருக்கான். ஃபீடிங் பாட்டில் பால் கொடுத்து போட்டு வளர்ப்போம்ல, அந்த ஸ்டேஜ்லேருந்து வளர்த்துட்டு இருக்கான். மாமா கார் வந்து உள்ளே வாத்துருச்சுன்னா அம்மான்னு கத்த அந்த அளவுக்கு இது மாடு. மாடு அப்படியே இது தண்டால் எடுக்கும், மண்ணு குத்தும், எல்லா வேலையும் பண்ணும், சேட்டை எல்லா சேட்டையும் பண்ணும். மாடு வந்து ரொம்ப கார ரோசமாக இருக்கும், கட்டத்தில் ரொம்ப ரோசமாக இருக்கும் மாடு. ரொம்ப கண்ணுட்டிலேருந்து வளர்த்தது மாடு. கொண்டு போய் எங்கே எப்போ ஒரே நாளில் 2 வாடிக்கு 2 வாடி 3 வாடி கூட அவுக்கலாம், அந்த அளவுக்கு திறமையான மாடு. இப்போ இந்த விராலிமலையில் கொண்டு போய் விராலிமலையில் அவுத்துட்டு அதவத்தூரில் கொண்டு போய் சாயந்தரம் ஒரு 6:30 மணி இருக்கும். அது 6:30 மணி 6:15 மணிக்கு அவுத்தோம். 2 வாட்டி அவுத்தோம். சூப்பராக அங்கேயும் சூப்பராக இருந்துச்சு, இங்கேயும் சூப்பராக இருந்துச்சு மாடு. அது கட்டப்பாவும் அதே மாதிரி தான், விராலிமலையிலையும் அவுத்தோம், அதவத்தூர்லேயும் அவுத்தோம். 2 மாடுமே சூப்பராக இருந்துச்சு. அங்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி திறமையான மாடு தான் அப்படின்ட்டு.
இந்த மாடு பேர் வந்து கோட்டை கருப்புனே. இது வந்து நம்ம ராஜபாளையம் அந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எடுத்தது. மாடு வந்து எப்படின்னா ஹைட் வெயிட்டு தோரணைலாம் நிமிர்ந்து நின்றுச்சுன்னா அப்படி ஒரு கொடூரமாக இருக்கும் மாடு. அந்தளவுக்கு தோரணையான மாடு. கொம்பு அந்த இதெல்லாம் பார்த்தா தெரியும். இது வந்து புளிக்குளத்து மாடு தான். அந்த கொம்பு, அந்த மூஞ்சி நீளம், அந்த கால் நீளம், தொம்முள் அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடம்பு ஆகலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அதை விட்டு இப்படி சும்மா கைத்தை லூஸ் விட்டு இப்போ பார்த்தோம்னா இங்கே அப்படி அவ்வளோ அவ்வளோ பெருசாக நிற்கும் மாடு. இதுதான் வந்து அந்த புளிக்குளத்து மாட்டோட ஸ்பெஷல். மாடு வந்து ரொம்ப காரரோசமாக இருக்கும். மாடு நிலவப்பட்டியில் கொண்டு போய் அவுத்தோம் ஃபஸ்ட் வாட்டி. அங்கே சிறந்த முறை சிறப்பாக விளாண்டுச்சு. அங்கே first prize Honda Shine bike வாங்குச்சு மாடு. பைக் வாங்கியிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ இந்த வருஷம் எங்கேயும் அவுக்குறோன்னு தெரியல, ஆனால் சிறப்பாக வரும் அவுக்குற ஊரில். 2025 வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் நல்ல ஒரு அவுக்குறதுக்கு. பார்ப்போம்ண்ணே. இந்த மாட்டு பேர் வந்து குருவினே. இது வந்து மணப்பாறை சைடு 2 வாட்டி அவுத்துருக்கோம். இங்கே நம்ம புதுக்கோட்டை சைடு ஒரு வாட்டி அவுத்தோம். எல்லா ஊர்லையுமே நல்லா சிறப்பாக தான் வருது. தாண்டி குதிச்சு நல்லா ஒரு பிடிச்சாங்களாம் கொஞ்சம் உதச்சி எறிஞ்சிட்டு அப்படி வரும். அதனால் குருவின் பேர் வச்சுருக்கோம் மாட்டுக்கு. மாடு ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு எல்லாத்துக்கும். அதனால் குருவின் பேர் வச்சுருக்கோம். மாடு வந்து இதுவும் ஜெயங்கொண்ட வர்க்கத்தை சேர்ந்த மாடு தான் அது. இந்த மாட்டு பேர் வந்து புகழ்னே. புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த புகழ் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மாட்டை. ஏன்னா இங்கே கள்ளக்குடியில் கொண்டு போய் அவுத்தோம் ஃபஸ்ட்டு வாடியாக. அங்கே 2 பேர் கட்டினாங்க, 2 பேரையும் கழட்டி போட்டு அங்கே நின்று விளாண்டுச்சு. சரி மாடு என்ன அவ்வளோ நிதானமாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு சரி கொண்டு போய் கோயில் விழாவுக்குலாம் அவுத்தான். கோயிலில் சிறப்பாக மாடு விளாண்டுச்சு. மாடு ரொம்ப நேரம் நின்று விளாண்டுச்சு. அடுத்து 2 மாடு அவுத்ததுக்கப்புறம் தான் மாடு மாட்டு கூட சேர்ந்து போச்சு. அந்தளவுக்கு நின்று நிதானமாக விளாண்டுச்சு. இப்போ கட்டுத்தரில் பச்சை புள்ள மாதிரி தான் இருக்கும். அது பாடு பேசாமல் இருக்கும். அவங்க கொண்டு போய் அவுத்துட்டோம்னா அது குணத்தை வேறு மாதிரி அது மாதிரி காமிக்கும். அந்த மாதிரி டக்குன்னு நான் என்ன பண்ணிட்டேன், உள்ளே போய் மாட்டிக்கிட்டேன். டக்குன்னு இங்கே நட்டோ இங்கே நட்டோ அப்படி குத்திருச்சு மாடு. குத்தி தூக்கி எறிஞ்சிருச்சு அங்கிட்டு. கொம்பு சார்பில் அதனால் தப்பிச்சிட்டோம். கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா அன்றைக்கி குத்தி இருந்திருக்கும். அதனால் நல்ல மாடு இது. கட்டுத்தரில் பேசாமல் இருக்க மாதிரி களத்தில் கண்டிப்பாக பண்ணும். அது மாதிரி இது நம்ம சாதுவாக மாடு கட்டுத்தரில் நிறையா மாடு சாதுவாக இருக்கும். அந்த மாதிரிலாம் கண்டிப்பாக பண்ணும். ரொம்ப கொண்டி பண்ணுற மாடுகள்லாம் அவ்வளோவா பண்ணாது. அதனால் இந்த வருஷமாக பண்ணணும்னு இங்கே அலங்காநல்லூர் கீழக்கரை மைதானத்தில் அதை பார்த்துட்டு இங்கே நம்ம அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவங்க இது பண்ணியிருந்தாங்க, வாழ்த்துக்கள் தெரிவித்தாங்க. வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மாடுகிட்ட ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு மாட்டுக்கு மாலையெல்லாம் போட்டு மரியாதை செலுத்தினாங்க. இங்கே வந்தோன்னே ஊருக்கு மக்கள் வந்து வான வேடிக்கை, கட் அவுட்டு, பேனரு நிறையா வச்சு அவ்வளோ இது ஃப்ளெக்ஸ் எல்லாம் வச்சு இது பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பெரிய மாடு மட்டும் வளர்க்குறது இல்லைனே, நம்ம கண்ணுக்குட்டியும் வளர்த்துட்ருக்கோம். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம கண்ணுக்குட்டியும் எடுப்போம். சரி, நம்ம பசங்கள்கிட்ட வந்து எடுத்ததுக்கு அந்த கண்ணுக்குட்டி பார்க்க அழகாக இருக்கும் கண்ணுக்குட்டி. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம்னு. இது பேர் தங்கம்னு வச்சுருக்கோம் அந்த கண்ணுக்குட்டி பேர். இந்த கண்ணுக்குட்டி வந்து ஜெயங்கொண்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம்னே. இது பொடி கண்டாக இருக்குது. இது மாதிரி ஒரு 4 கண்டு இருக்குது. இதெல்லாம் இப்போ வளர்த்துட்ருக்கோம். இது 2-3 வருஷம் கழித்து வளர்ப்போம்னே. வளர்த்து வாடியில் வைப்போம் கண்டிப்பாக.
இந்த மாட்டு பேர் வந்து தவசினே. இது இப்போ தச்சங்குறிச்சி jallikattu இல் வந்து அவுத்த மாடை சிறப்பாக வந்துச்சு, போக்கில் தான் வந்துச்சு, தலையாடிட்டே வந்துச்சு. வெளியில் முனிமந்த அங்கே பிடிச்சிட்டோம். இன்னும் அடுத்த வாட்டி எங்கே போகுதுன்னு தெரில, கண்டிப்பாக நல்லா சிறப்பாக வரும்னு எதிர்பார்க்குறேன். இது அந்த இதை சேர்ந்தது தான், ரெண்டும் ஒரே கடையிலேருந்து எடுத்து வந்தோம். என்னன்ட்டு பார்ப்போம், ஒரு 3-4 வருஷம் கழிச்சு கண்டிப்பாக அவுத்து நல்லபடியாக வரும்ன்ட்டு பார்ப்போம். அந்த கருப்பு மாடு இருக்குது பாருங்க, இது வந்து அவங்க பெரிய கருப்பு கோயில் கலை விட்டுருக்காங்கண்ணே. இது பேர் வந்து விஐபி குட்டை. ஏன்னா வருஷத்தில் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி தான் போவோம். என்ன பண்ணுதுன்னு தெரியலை. இந்த வருஷம் இன்னும் அவுக்கலை. தென்னலூர் அந்த மாதிரி கோயில் வாடி மட்டும் வைப்போம். அதே இங்கே கோயில் வாடி மட்டும் வைப்போம். இந்த கண்ணுக்குட்டி வந்து நம்ம இங்கே கண்ணுக்குட்டி ஒரு வருஷமாச்சு கண்ணுக்குட்டி இங்கே வந்து. இது பேர் வந்து பாண்டிமுனி. நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். என்ன பண்ணுதுன்னு தெரியல. ஒரு 3 வருஷம் ஆகும், 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு தான் ஆகும். என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். சிறப்பாக வரும்ன்ட்டு எதிர்பார்க்குறோம் நாங்கள். இந்த மாட்டு பேர் வந்து கண்கருப்புனே. இந்த மாட்டு பேர் வந்து கண்கருப்பு. இது நம்ம திருச்சி நாட்டுக்குட்டை அப்படின்னு சொல்லுவாங்களா அந்த மாடு. காரம் ரோசம் வந்து அதிகமாக இருக்கும் நம்ம திருச்சி நாட்டு மாடுகளுக்கு. இப்போ இது போன வருஷம் தருமபுரியில் வந்து சிறந்த மாடாக ஆச்சு. சிறந்த மாடுனா சிறப்பாக விளாண்டுச்சு மாடு. சிறந்த பரிசு அங்கே ஒன்றும் போடலை, சிறந்த மாடாக விளாண்டுச்சு. அதனால் ரொம்ப பிடிக்கும் இந்த மாடை. சரி, இந்த மாடு பேர் வந்து வேலண்ணு. இது நம்ம ஜெயங்கொண்டம் உம்பளச்சேரி அந்த இனத்தை சேர்ந்த மாடு. இது வந்து போன வருஷம் சத்திரப்பட்டி, அப்புறம் இங்கே ராப்புசல், அப்புறம் இதில் இந்த வருஷம் கோவிலூர் அங்கெல்லாம் ஊற்றிருக்கோம். இப்போ தச்சங்குறிச்சியில் இப்போ இந்த வருஷம் ஊற்றோம். எல்லா ஊர்லையுமே சிறப்பாக வரும் மாடு. தருமபுரிலாம் ஊற்றோம். தருமபுரியில் ஃபஸ்ட்டு ப்ரைஸு, இங்கே மதுரையில் வந்து மூணாவது ப்ரைஸ் வாங்குச்சு. இங்கே ராப்புசல் வந்து சிறப்பான ஆட்டம், எல்லாத்துக்குமே நிறையா பேர் லைக் பண்ணி இந்த மாடு விளாண்ட வீடியோ வந்து அதிக அளவுக்கு வியூஸ் போச்சு தமிழ்நாட்டில். அந்தளவுக்கு நேமான மாடு இது. இது பேர் வேலன்னு. இப்போ இங்கே கோயிலூர்ல நல்லா விளாண்டுச்சு. இப்போ தச்சங்குறிச்சியில் தான் அந்த மாடை பிடிப்பாங்க ஒருத்தவங்க. அப்படியே வந்து எல்லக்கோட்டுக்கு முன்னாடி தூக்கி கழட்டி போட்டுருச்சு. அதான் கூட சொல்லிட்டு இருந்தாங்களா மாமா, அந்த பிடிக்காம எடிட் பண்ணி போகிறாங்க. அது இந்த மாடு தான். அது மாதிரிலாம் பண்ண வேணாம். அந்த தப்பெல்லாம் பிடிச்சிட்டு போட்டால் அது வேறு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, மாடு நம்ம நல்ல மாடு தான் வளர்க்குறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிடிக்காம வந்து அந்த தப்பை வந்து யாரும் பண்ண வேணாம். இந்த மாடு பேர் வந்து கும்கினு. இது வந்து இப்போ ஒரு நம்மள்ட்ட வந்து ஒரு 2 வருஷமாச்சு. மாடு வந்து சிறப்பாக வரும், போக்கில் தான் வரும். ரெண்டு பக்கம் தலை வச்சு சூப்பராக இருக்கும். மாடு வந்து மாடு உடம்பு கூட, அதனால் ரொம்ப வேகம் ஓட முடியாது, பொறுமையாக தான் ஓடியாரும். ஆனால் மாடு அழகாக ஸ்டைல் வச்சு தலை வச்சு தலை வச்சு தலை வச்சு தலை வச்சு ஓடியாரும். சூப்பராக வரும் மாடு. மாலையெல்லாம் கட்டி ஊற்றோம்னா பசங்க ரொம்ப லைக் பண்ணுவாங்க அந்த மாடு ஏற்றுறதுனா. மாடு நல்லா பெருங்குட்டு மாடு. இது மதுரை மாடு, மதுரை காட்டு மாடுன்னு சொல்லுவாங்க. அது மதுரை அந்த கடையிலேருந்து எடுத்தது இந்த மாடு.